ஏ மகா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு தெரியுமா? ஏன் நீ அப்படி சொல்றீங்க? இல்ல மகா, உங்க அண்ணங்கிட்ட உன் விஷயத்த சொன்னதுதான் உடனே என்கிட்ட அம்புட்டு சண்டை. வீட்டில் அம்மா இருக்கிறாங்க, அவங்ககிட்டயும் சண்டையை போட்டு என்னை கூட்டிட்டு வந்துட்டாரு. நானும் வாழ்க்கை என்ன ஆக போதோ ஏதாக போதுன்னு எனக்கு அதே யோசனை. என்ன பத்தியோ இல்லை வயிற்றுல இருக்க பிள்ளைய பத்தியோ என்னால் யோசிக்கவே முடியல. அதனால உங்களுக்கு தான் நீ சிரமம். எனக்கு ஒரு சிரமமும் கிடையாது. உங்க அண்ணன் இப்படி மாறுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா? அதுவும் இல்லாம இவரெல்லாம் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்றது தப்பு இல்லை. ஆனா இவங்க வீட்டு மாவ வந்து ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணுனா அது தப்பு. அது என்னமோ நீ நமக்கு விதிச்ச சாபம் அது. சாபம் கிடையாது, உங்க அண்ணனுக்கு ஊருப்பட்ட கொழுப்பு. பேசும்போது உங்க அம்மா முகத்தையே பார்த்தனா பாத்துக்கவே, எப்ப பார்த்தாலும் அவங்க தான் சிடு சிடுன்னு ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அதே மாதிரி இவர் என்ன பேச ஆரம்பிச்சாரு. அண்ணன் எப்பயுமே அம்மா செல்லம் தான். நல்லா செல்லம். அதுவும் நான் கேட்கணும்னு நினைச்சேன், மாமா எப்படி மனசு மாறினாரு? ஐயோ, அது பெரிய கூத்தண்ணி. அங்க உள்ள எல்லாருக்குமே என்னன்னா ரொம்ப பிடிக்கும். நான் தான் அவங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. அப்பன்னு தான் அப்பா என்னை கூட்டிட்டு போகணும்னு வந்தாரா, அவங்க எல்லாருமே வந்து காலில் விழுந்துட்டாங்க. இவரும் வந்து காலில் விழுந்தோனையும் அப்புறம் அப்பா மனசு மாறிட்டாரு. அதுக்கப்புறம் மனசு மாறினது கூட எங்ககிட்ட சொல்லலை. மகா காலையில போகணும் போய் தூங்கு அப்படின்னாரு. எங்களுக்கெல்லாம் ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை. எல்லாரும் முழிச்சு உக்காந்துக்கிட்டே அழுதுகிட்டே இருந்தோம். அப்புறம் விடிஞ்சோடனே இவர் பாட்டுக்கு எந்திரிச்சு கிளம்புறியா இல்லையா அப்படின்னாரு. இதுக்கப்புறம் என்னத்த சொல்றது, எந்திரிச்சு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்புவோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்புறமேட்டுக்கு என்ன போகிறோம் அப்படின்னு சொன்னேன்னா, அப்பா இவர் இருந்து சொன்னோன்னே போகிறோன்னு ஏன் சொல்கிற, போயிட்டு வாரோன்னு சொல்லு அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்புறமேட்டுக்கு தான் சொன்னாரு, மாப்பிள்ளை வீட்டுக்கு முறைப்படி என் பொண்ணு வருவா அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா போயிருச்சு அண்ணி. உண்மையிலே மகா, மாமா கூட புரிஞ்சுக்குவாரு ஒருத்தரோட கஷ்டம் என்ன இதுன்னு. ஆனால் உங்க அம்மா உங்க அண்ணனும் இருக்காங்க பாரு, ஒரே மாதிரி, யாரோட கஷ்டமும் புரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட சுயநலம் மட்டும்தான் முக்கியம். என்னமோ அண்ணி, கடவுள் விட்ட வழி அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீங்கெல்லாம் இங்கே ஜாலியாக படுத்திருக்கீங்க, நானும் இங்கேயே படுத்துக்கவா? அடி கழுத, அதெல்லாம் இங்கே படுக்கக்கூடாது. மாப்பிள்ளை அங்கே உள்ள இருக்காருல, நீ உள்ள போ. நீங்க மட்டும் எல்லாம் ஜாலியா வெளியே படுத்திருக்கீங்க. எங்களை பார்த்தா ஜாலியாவா இருக்கு? ஏண்டியம்மா, நாங்களே இருக்க உள்ள இடம் பத்தல, இத்தனை பேத்துக்கிட்டு வெளியே படுத்திருக்கோம். ஜாலியா இருக்காங்களா? ஜாலியா உள்ள போய் படுமா போமா. அக்கா, நான் அண்ணன் பக்கத்துல அத்தை பக்கத்துல எல்லாம் படுத்துக்கிட்டேனே. அப்ப நானும் இங்கதான் படுப்பேன்.
உமா அங்க போமா, உள்ள போ, அங்க சாமி இருப்பா, அப்படி போ.
நீங்க மட்டும் ஜாலியா தூங்குவீங்க. அதான் கொஞ்ச நேரம் விடிஞ்சிரும், அப்புறம் என்னம்மா, போ உள்ள போய் படுப்போம். ம் சரி. ஏதாவது தேவைனாலும் அத்தனை குரல் கொடுமா, நான் எந்திரிச்சு வரேன். ம் சரிங்க அத்தை. இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கிறா. ஏம்மா, நானே ஊருக்கு போயிட்டனாலும் நீங்கள் தான் பிள்ளைங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும். ம் சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க சரிங்களா? இல்லைம்மா, ஊருக்கு போனாலும் அடிக்கடியெல்லாம் என்னால் வர முடியாது. சந்தோஷ கல்யாணத்தையும் அப்படியே ஒரு வழியாக முடிச்சு வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் நிம்மதியாக நான் இருப்பேன். அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்மா. நம்மளே நினச்சோம் அவங்க அப்பாலாம் ஒத்துப்பாரோ ஒத்துக்க மாட்டாரோன்னு, அவரே ஒத்துக்க வச்சாச்சு. இனி என்ன, அதெல்லாம் பார்த்துக்கலாம். இதுங்களுக்கு முதல்ல ஒரு வீடு ஏற்பாடு பண்ணணும். அம்மா, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாடகை கட்டியெல்லாம் முடியாதும்மா. பெரிய வீடெல்லாம் பார்த்தா நம்ம இடத்துலயே ஒரு நாளைக்கு ஒரு குடிசையை போட்டுருவோம் சரிங்களா? இந்த ஜாமான் மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டால் போதும். குடிசையை போட்டு விட்டு அது பாட்டு கிடக்கும். நம்ம வீட்டிலே பாத்திரம் மண்டெல்லாம் இருக்குது, அதில் நாலஞ்சு எடுத்துக்கிட்டும். யார் வேண்டானா?
எனக்கு வீடு இங்கே இருக்க மாதிரி இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. நான் வீட்டில் எப்படி பார்த்த வச்சிருக்கேன்றது எல்லாமே அவருக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு ஒரு மூட்டையில கட்டி கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுவேன். சரிங்கம்மா. எம்பிட்டு செய்யி பிள்ளைங்களுக்கு நன்றியே இருக்கிறது இல்லை. அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்களுக்கு முக்கியம். நம்ம தான் பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு காலம் முழுக்க ஓடா தேஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுங்க அப்படி இல்லை. பிள்ளைங்கனாலே இப்போல்லாம் வெறுத்து போகுது சாமி. எம்பிட்டு செஞ்சாலும் நன்றின்றது இருக்கலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? அப்புறம் பெத்தவங்கன்னு எதுக்கு? ரெண்டு பிள்ளைங்களை பெற்று ரெண்டுக்கும் நம்ம இஷ்டப்படி கல்யாணம் பண்ண முடியல. அதுங்க எங்கள் இஷ்டத்துக்கு தான் கல்யாணம்.
தூக்கமா வருது. சரி போய் படுப்போம். காலையில வெள்ளனையா எந்திரிக்கணும். சரி போய் படுப்போம்.
நம்ம பெத்ததுங்க தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா நம்மளை கட்டினவர் அதுக்கு மேலே இருக்காரு. வீடு வாசல் இல்லாத எவனோ ஒரு ரோட்டில் போகிறவனுக்கு பிள்ளைய கட்டி வைக்கணும் பிள்ளைய கட்டி வைக்கணும்னு ஆடுறாரு. கட்டி வச்சுட்டு நாளைக்கு அழுதுகிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன பண்ணுவார்? அன்னைக்கு நான் பேசிக்கிறேன் அவரை.
ராசமா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன புலம்பிட்டு கிடக்குற?
ஐயோ சாமி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப நேரம் கண்ணு முழிக்க கூடாத. நீங்கள் போய் படுங்க, நாளைக்கு பேசிக்கலாம். நான் மட்டும் என்ன, நீயும் தான் கல்யாணம் ஆக போகிற பொண்ணு. இப்படி ராத்திரி முழுக்க கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருந்தால் கண்ணெல்லாம் கருவளையம் விழுந்துடும். அதுக்கப்புறம் முகமே வாடி போன மாதிரி ஆகிடும். நீ வா போய் படுப்போம். <laughs> ம் சரிங்க நீ வாங்க, நீ போகலாம்.
பிள்ளைக்கு நான் மாப்பிள்ளைய பார்த்துட்டேன், பேசிட்டேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி சும்மா தேவையில்லாத விஷயம்லாம் பேசிட்டு இருக்காத.
தேவையில்லாத விஷயம் தேவையில்லாத விஷயம்னு சொல்லுங்க. நாளைக்கு புள்ள கண்ணை கசக்கிட்டு வந்து உட்கார போகிறேன். அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் உங்களை.
என்னைக்கு உன் வாயிலிருந்தெல்லாம் நல்ல வார்த்தையே வராதுல்ல.
என்னையா ஒரு பக்கம் விடிஞ்சு விடியாம இங்க வந்து நிக்கிறீங்க?
எல்லாம் உன்னை பாக்குறதுக்கு தாயா.
என்னைய பார்க்கணுமா? என்ன விஷயம்?
என் மச்சானுக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தா பார்த்து சொல்லு.
ஏன் அதான் அவங்க பெரிய பாடமே இருக்கு, அதையே அவனால பார்த்து இருக்க முடியல. இதுல வேற வேற பக்கம் வேற வேலையா?
ஏயா, 2-3 நாள் ஊருக்குள்ள நடக்கிற பிரச்சனை எல்லாம் தெரியுமா தெரியாதா? இல்ல கோமால இது இருந்தியா?
நான் ஊர்ல இல்லையாப்பா.
அதான் உங்க பெரியம்மா வீட்டுல இருந்து சண்டை போட்டு தனியா வந்தாச்சு. இப்ப தனியா தான் இருக்காங்க. அதான் ஒரு வேலை எதுவும் கிடைச்சா பரவாயில்ல. அதான் உன்கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அதான் உன் மரக்கடையில கூட வேலைக்கு ஆள் வேணும்னு அன்னைக்கெல்லாம் போர்டு போட்டிருந்தீ, ஆட்கள் தேவைன்னு.
அட ஏப்பா நீ வேற, மர வியாபாரமே ஆக மாட்டேங்குதியா. வாங்கி போட்டு எல்லாம் கரைய அடிச்சு தள்ளுது. ஐயோ சாமி, இதுல ஆளை போட்டு அதுக்கு தனியா கூலி கொடுத்து எங்க போறது? கடைசியில நான் துண்டா போட்டுட்டு தான் போகணும். அதனாலதான் இருக்கிற வரைக்கும் ஓட்டுவோன்னு நானே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆள் வச்சேன், அவன் என்ன பண்ணி போட்டான், மர வியாபாரம் பண்ணுவான்னு பார்த்தா அவன் எனக்கு தெரியாம ராத்திரி நேரத்துல ஒரு கட்டை ரெண்டு கட்டையா ஆட்டைய போட்டு ஆட்டைய போட்டு இப்ப அவன் ஒரு பக்கத்துல கடையை வச்சுட்டு உக்காந்துட்டான். அதனால தான் இனி எவனையும் நம்புறதா இல்ல.
இருக்கிற வச்சு நம்மளே ஓட்டுவோம்னு விட்டுட்டேன்.
என்னையா அப்படி சொல்ற? ஏதாவது வேலை கிடைச்சா பரவாயில்லன்னு பார்த்தேன்.
இல்லையா, வேலை இருந்தா தரமாட்டானே, நம்ம கொடுக்காம எங்க போறேன்? எதுவும் இல்லையா. இப்ப நானே ஏனோ தானோன்னு கடையை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்டா கடையை வச்சோன்னு ஆன மாதிரி ஆகி போச்சு இப்பெல்லாம். கடையை ஓட்டுவோமா இல்ல கடையை மூட்டி விட்டு வேற பக்கம் எங்கிட்டாவது கூலிக்கு போவோமான்னு இருக்கேன்.
சரி, ஏதாவது வேலை பார்த்து சொல்லு.
சரி சரி, நான் எங்கிட்டாவது டவுன் ஏரியாவுல கேக்குறேன். ஏதோ ஹோட்டல்ல எதுவும் கேட்கலாம்ல.
ஹோட்டலா? அதுக்கெல்லாம் சமைக்க தெரியணுமேயா. அவனுக்கு சமைக்கலாம் தெரியாது. இந்த காட்டு வேலை மர வேலையெல்லாம் நல்லா செய்வான்.
சரியா, சரி, நான் யார்கிட்டயே கேட்டு சொல்றேன்.
ம் சரிப்பா, கேட்டு சொல்லு. என்ன சந்தோஷ், ஒருத்தங்கிட்ட வேலை கேட்டாலும் இல்ல இல்லன்றானுங்க. முன்னெல்லாம் பாரு, நீ வரியா நீ வரியான்னு போட்டி போட்டுக்கிட்டு இருந்தானுங்க. வேலைன்னு ஒண்ணு தேடும் போது கிடைக்காது. வேலை இல்லாம எல்லாம் நிறைஞ்சு இருக்கும்போது தான் ஒருத்தனும் நீ வா நீ வான்னு கூப்பிடுவானுங்க. வா, வேற அவனையாவது போய் பார்ப்போம்.
ம் சரி சாமி, வா போவோம். அம்மா ராத்திரியெல்லாம் தூங்க முடியலம்மா, மாடு கத்தியே சலிக்குதுமா, எரிச்சலா இருக்குமா.
எனக்கு மட்டும் என்னடா ஆசையா இதை கத்த விட்டுவிட்டு இருக்கணும்னு? இது என்னமோ தெரியல, இப்பதான் புதுசா கத்திக்கிட்டு கிடக்குது.
ஐயோ ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லம்மா.
எரிச்சலா கிடக்கு. உங்க அப்பா எதுவும் வந்தாருன்னா இந்த மாட்டை எப்படி வித்துட்டு வர சொல்லலாம்னு பார்த்தா அந்த ஆள் எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல. சரி, வேற யாராவது மாடு எது வேணுமான்னு கேளு, கொடுத்து போடலாம் காசுக்கு.
நான் எங்க போய் கேட்கறது, நீங்களே யார்ட்டையோ பார்த்து வீங்க.
இல்லை ஒரு வேலையாவது செய்றீங்களாடா கை வேலை வாங்கி? இந்த ஒண்ணு கூட செய்ய மாட்டீங்களா?
அம்மா நான் காலேஜ் போயிட்டு இருக்கேன், நான் என்ன மாட்டுக்காரனா மாடு மேய்க்கிறதுக்கு? ஆ?
சரி சரி, படிக்கிற பையன் எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு? நீ போய் படி, நான் யார்ட்டையோ சொல்லி வித்துக்கிறேன்.
அதுவும் இல்லாம இந்த இடத்துல சாணியை போட்டு நார் அடிச்சு வச்சிருக்கு, முதல்ல அதெல்லாம் சுத்தம் பண்ணுங்க. நாட்டம் தாங்க முடியல, குடலை புடுங்கிட்டு வருது.
இப்போ என்ன பண்ணுறது? இத்தனை நாள் வரைக்கும் அந்த விளங்காததுங்களாம் இருந்துச்சுங்க. எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துச்சுங்க. இப்போ எல்லாம் போய் தொலைஞ்சிருச்சுங்க. இப்போ எல்லா வேலையும் நம்ம தலையோட வந்து விடிஞ்சிருச்சு. இந்த மாடு வேற கத்தி தொலையுது, இதை எப்படி விற்கிறதுன்னு தெரியல. வீட்டு வேலை கிடக்குது, இந்த சாணி அள்ளி போடணும், இந்த மனுஷன் எங்கிட்டு போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. ஐயோ அப்பா, மண்டையிலே பைத்தியம் பிடிச்சிடும் போல இருக்குது எனக்கு. என்ன பண்ணலாம்? முதல்ல இந்த மாட்டை விற்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
முத்தாயக்கா
வா சரோசா.
என்ன பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி போட்டு நீங்க அந்த பாத்திரம் பண்டதெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் மரும வரலையா?
மரும உள்ள காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டு இருக்காம, அதான் சரி நான் அந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டு கழுவுன்னு கழுவிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, வீட்டுக்கு மரும வந்துட்டு நீங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் அதுவே தொக்கா போயிடும். ஒழுங்கா மாமியாரா கம்முன்னு இருங்க. இத்தனை வருஷம் தான் வேலை செஞ்சு மாஞ்சிட்டீங்க, இனிமே எதுக்கு மகனு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? போதாத வரைக்கும் குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள விட்டு வச்சிருக்கீங்க. என்னக்கா நீங்க இப்படி இருந்தா எப்படி பொழைக்கிறது?
இதுல என்னமா இருக்கு? இல்லாதப்பட்ட பிள்ளைங்க வீட்டில் வந்து இருந்துட்டு போகுதுங்க. நம்ம என்ன தனியாவ தலையில அதுங்களை சுமந்துக்கிட்டு இருக்கோம்? அதுங்க பாட்டுக்கு ஒரு மூலையில இருக்குதுங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அக்கா, இதெல்லாம் ஒரு நேரம் போல ஒரு நேரம் வராதுக்கா. என்னதான் இருந்தாலும் பிள்ளைங்க ஏதோ பெத்தவங்க எல்லாம் நகை நட்டு வேணாம்னு சொல்லி கட்டிக்கிட்டீங்க சரி, இப்படி குடும்பத்தையே கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டா இதுங்களுக்கு எப்படி நீங்க தனியா வடிச்சு கொட்டுவீங்களா?
இதுல என்னமா இருக்கு? அதுங்களுக்கு நம்ம ஆக்கிற சோத்துல ஒரு புடி வைக்கிறோம், அதுங்களுக்கு என்ன தனியாவா ஓலை வைக்கிறோம்?
ஏதோ நான் சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் குத்துதே குடையுதேன்னு அப்புறம் நீங்க தான் கிடக்கணும். அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
நான் பாத்துக்கிறேம்மா, பாத்துக்கிறேன்.
என்ன அவங்க அத்தை வந்திருக்காங்களே, அவங்க அத்தையாவது பிள்ளைங்களுக்கு எதுவும் செஞ்சாங்களா? ஏதாவது சோறாக்கி எதுவும் போட்டாங்களா?
இல்லைம்மா, அது என்ன தனியாக என்னத்தை போய் ஆக்குறோம்?
பெத்தவங்க தான் இல்லை, இப்படி மொத்தத்தையும் இங்கேயும் வந்து உக்காந்துக்கிட்டு ஒரு விருந்து கூட ஆக்கி வைக்கலையா?
அதெல்லாம் நாங்கள் எதுவும் கேட்கலம்மா.
என்னமோ பண்ணுங்கக்கா, நான் சொல்றத சொல்லிட்டேன். சரி வாரேன்.
ஆ சரி. இப்போ அந்த ஊர்க்காரங்க கிட்ட வாய் கொடுக்காதது காரணமே இதுதான். நல்லா பேசுகிற மாதிரி பேசுவாளுக, அப்புறம் அதை இதுன்னு சொல்லி ஏற்றி விட்டு குடும்பத்தையே பிரித்து போடுவாளுக. அவருக்கு அது கெட்ட பேராக வரும். என் தம்பியாவது எனக்காக வந்து பிள்ளைக்கு ஏதோ செஞ்சுட்டு போனான். செய்யலை போதே அவர் அந்த மனுஷன் என்னை என்ன பேச்சு பேசுகிறாரு. அப்படி செஞ்சுமே நம்ம உமாவுக்கு எதுவும் செய்யாமல் இருந்தோம்னா பின்னாடி உமா நிலமையே நம்ம மாதிரியே ஆகி போயிடும். பிள்ளைக்கு ஏதாவது சாப்பாடாவது ஆக்கி போடணும். அந்த மனுஷனுக்கு ஃபோனை போட்டு கேட்டால் அந்த மனுஷன் வேற வாழ் வாழ்னு கத்துவார். என்ன பண்ணுறது? கோவத்தாவத்தெல்லாம் பார்க்க வேணாம், அவருக்கு ஃபோனை போட்டுருவோம். இல்லைன்னா அந்த பிள்ளைக்கும் நம்மளோட நிலமை மாதிரியே ஆகி போச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ஸ்கூட்ரு வேற எங்கிட்டும் போகும்போது தான் ஸ்டார்ட் ஆகி தொலையாது. சொல்லு, எதுக்கு ஃபோன் பண்ண?
என்னங்க, ஒரு 1000 ரூபா காசு வேணுங்க.
அதானே பார்த்தேன், காலையிலே ஃபோன் பண்றியே, என்னவா இருக்கும்னு யோசிச்சேன். காசு தான் வேணுமா? நீ வீட்டுக்கு வரணுன்ற எண்ணம் இல்லை உனக்கு, அப்படிதானே?
ஏங்க தேவையில்லாத பேச்செல்லாம் வேணாங்க. இங்கே புள்ள உமாவுக்கு கல்யாணம் ஆகி போச்சுல, நம்ம குடும்பத்துலேருந்தே யாரும் ஆக்கியும் போடலை. அதான் அத்தன்ற முறையில் நான் விருந்தாக்கி போடணும்ல. ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஆக்கி போட்டுட்டு வந்துடுவேன்.
நைட் அப்படி வீரவசனம் பேசிக்கிட்டு இருந்த, இப்ப என்னவா? என்கிட்ட 10 காசு கூட இல்ல, என்னமோ பண்ணிக்கிட்டு போ, எனக்கு அது தேவையும் கிடையாது. அவங்க ஒன்றும் செஞ்சுதான் என் பிள்ளைக்கு எதுவும் நிறையணுன்ற அவசியமும் கிடையாது. நீயாச்சு உன் தம்பி பிள்ளைங்களாச்சு.
என்னங்க இப்படி பேசுகிறீங்க? பாவங்க, பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க எதுவும் ஆக்கி போடலை, நகை நட்டு தான் போடலைன்னா என்ன இது செய்யறதுக்கு என்னன்னு கேட்குறாங்க. கொஞ்சம் மனசு வச்சு கொடுங்கங்க.
இவகிட்டலாம் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தா அதை இதுன்னு பேசி நம்மக்கிட்ட காசை கறந்துருவா. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். சும்மா காசு காசுன்னு டார்ச்சர் பண்ணுவா.
This number currently switch off. Please try again later. ஃபோனை சுவிட்ச் ஆஃபே பண்ணிட்டாரா? நேற்று அந்த மனுஷன் பேச பேச நான் கட் பண்ணிட்டேன்னு இன்னைக்கு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. இன்னைக்கு இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு வரல, நாளைக்கு அவரோட பிள்ளைக்கு எப்படி செய்வார்? இன்னைக்கு அடுத்த பிள்ளைங்களுக்கு செஞ்சால் தானே நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு யாராவது செய்வாங்க. சரி, யார்கிட்டயாவது கடனுக்காவது காசு வாங்கி பிள்ளைக்கு செஞ்சிடணும்.
அமுதா டார்லிங், நீ வேணா பின்னாடி உட்காரியா? உன்னை சல்லுன்னு கூட்டிட்டு போய் இறக்கி விடுறேன்.
நீ சல்லுன்னு இறக்க வேணாம், புல்லுன்னு இறக்க வேணாம். நீ தயவு செஞ்சு அங்கிட்டு போனாலே போதும் சாமி, நான் நடந்தே போய்க்குவேன்.
ஆனா இன்னைக்கு மாமன் வீட்டுல இருக்கேன், உன்னை ஆசையா கூட்டிட்டு போய் விடலான்னு பார்த்தேன்.
எதுக்கு இங்க இருந்து இங்கிட்டு கூட்டிட்டு போயிட்டு 100 ரூபா கேட்ப? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நான் வாங்குற 100 ரூபாயே உனக்கு கொடுத்துப்புட்டு நான் ஓட்டாண்டியா போறதுக்கா? ஓடி போயிரு.
சரி, அப்புறம் நீ ஏன் போறேன்னு போது நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு ஒரு 50 ரூபா காசு கொடு.
எதுக்கு 50 ரூபா?
பெட்ரோல் போடத்தான்.
எட்டிக்கிட்டு மிதிக்கிறதுலேருந்து இங்கேருந்து ஓடிரு. 50 ரூபா பெட்ரோல் போடுறானா மூஞ்சும் மொர கட்டையும். பா.
50 ரூபா கொடுத்தா சாயங்காலம் உனக்கு 200 ரூபா கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனா நீ ஓவரா பிக்கப் பண்ற.
நீ எனக்கு 50ம் கொடுக்க வேணாம், 200ம் கொடுக்க வேணாம். நீ அந்த 200 ரூபாயிலேருந்து 50 ரூபா எடுத்துக்க, சரியா? மீதி 150 கொண்டு வந்து என்கிட்ட கொடு.
50 ரூபா வேணும், 50 ரூபா.
மருமகிட்ட வாயை இது கொடுத்துட்டு இருக்காதீங்க, நான் வேலைக்கு போகிறேன் சரியா?
அவ வேலை செஞ்சா நான் எதுக்கு சொல்ல போறேன்?
நீங்கள் வாயே திறக்கலின்னா அதுவே போதும், நிம்மதியாக இருப்பேன் சரியா? கம்முன்னு இருங்க, போயிட்டு வாரேன்.
ம் சரி, பார்த்து போயிட்டு வா.
என்னக்கா போவோமா?
ஆ போவாமுதா. போகிறதும் எடுத்துகிட்டு வரல, அவங்க சாப்பாடு போடுவாங்க தானே மதியானத்துக்கு.
அதெல்லாம் போடுவாங்கக்கா, அதான் அறுவடை தானே, அதனால 30 பேருக்கு என்னமோ சாப்பாடு சொல்லியிருக்கேன் நாங்கள். நீங்கள் வாங்க போவோம். அட மீனா, வா மீனா.
என்னம்மா அங்கே பிள்ளைங்களாம் நல்லா இருக்கா? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. அமுதா, எனக்கு ஒரு சின்ன உதவிடி.
என்ன உதவி கிதவின்னு சொல்கிற, என்ன அது?
உமாவுக்கு கல்யாணம் ஆகி போச்சுல்ல, சாப்பாடைக்கு போகணுண்டி. கையில் வேற காசு சுத்தமாக இல்லை, இருக்கிற காசெல்லாம் தீந்து போச்சு. ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா நான் எப்படியாவது இது பண்ணி 1000 ரூபா கொடுத்துருவேன்.
ஐயோ, கையில் 500 ரூபா தாண்டி இருக்கு.
என்கிட்ட வேணா சம்பளம் வாங்கின காசு 1000 ரூபா இருக்குமா? நான் தாரேன். ஒரு 1000 ரூபா தாங்க, நான் பொங்கல் முடிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். நான் ஏதாவது வேலைக்கு போயாவது தாரேன். அடா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வையுமா, இரு நான் அந்த வாரேன். ஏங்க ஏங்க.
ஏண்டி புருஷன் தரமாட்டேன்ட்டாரா?
அதுதான் பெரிய கொடுமையாச்சு. எங்க மீனாவுக்கு ஒரு 1000 ரூபா வேணுமாம்மா, 1000 ரூபா காசு கொடுங்கங்க.
இந்தாம்மா.
ஆ சரிங்க. இந்தா மீனா. நான் எப்படியாவது தந்துடுறேன்க்கா. சரி சரி, எங்களுக்கு தரலாம், முதல்ல போய் பிள்ளைங்களுக்கு ஆக்கி போடு போ.